இலங்கையிலுள்ள மிகப்பெரிய தமிழ் கட்சி தேசிய மக்கள் சக்திதான் என்று அமைச்சர் பிமல் ரட்னநாயக்க அண்மையில் கூறியிருக்கிறார். இலங்கையில் மட்டுமல்ல, வன்னியில், யாழ்ப்பாணத்தில் என்று தமிழ் பகுதிகளில் மிகப்பெரிய தமிழ் கட்சி தாங்களே என்று அவர்கள் கூறுகிறார்கள். ஏனென்றால் கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் அவர்களுக்கு கிடைத்த வாக்குகளை வைத்து, தங்களுக்கு கிடைத்த நாடாளுமன்ற உறுப்பினர்களை வைத்து அவர்கள் அவ்வாறு கூறுகிறார்கள். இலங்கையிலேயே உள்ள மிகப்பெரிய தமிழ் கட்சி அவர்கள் என்றால் மூன்றில் இரண்டு பெரும்பான்மையை கொண்ட ஒரு அரசாங்கமாக இருக்கிற அவர்கள் தமிழ் மக்களுக்கு பல விஷயங்களை செய்திருக்கலாம் என்று கஜேந்திரகுமார் சுட்டிக்காட்டியிருக்கிறார். ஜேவிபி தான் வடக்கு கிழக்கை பிரிப்பதற்காக நீதிமன்றத்துக்கு போனது. சுனாமி பொதுக்கட்டமைப்பை நிறுத்தச் சொல்லி நீதிமன்றத்துக்கு போனது. சுனாமி பொதுக்கட்டமைப்பு எனப்படுவது மனிதாபிமான நோக்கங்களுக்காக உருவாக்கப்பட்டது. மனிதாபிமான நோக்கங்களுக்காக உருவாக்கப்பட்ட ஒரு கட்டமைப்பை அதிகார பகிர்வுக்கான ஒரு தொடக்கம் என்று பயமூட்டி ஜேவிபி நீதிமன்றத்துக்கு போய் அதை தடுக்க முயற்சித்தது. இப்படிப்பட்ட விஷயங்களுக்கு நீதிமன்றத்துக்கு போகலாம் என்று சொன்னால் தையிட்டி விகாரைக்கு ஏன் நீதிமன்றத்துக்கு போகக்கூடாது? யாழ்ப்பாணத்தில் உள்ள பெரிய கட்சி நீங்கள் என்று சொல்கிறீங்க, தமிழ் கட்சி, இலங்கையில் உள்ள பெரிய தமிழ் கட்சி நீங்கள் என்று சொல்கிறீங்க. அப்படி என்றால் தையிட்டி விஷயத்தில் உங்களோட நீதி பரிபாலன கட்டமைப்புக்குள்ளேயே ஒரு தீர்வை காணுங்கோ. வடக்கு கிழக்கை பிரிப்பதற்கு நீதிமன்றம் போகலாம் என்றால் ஒரு நிவாரண கட்டமைப்பை இல்லாமல் செய்வதற்கு நீதிமன்றத்துக்கு போகலாம் என்று சொன்னால் சட்டவிரோதமாக, நிலப்பறிப்பாக, சிங்கள பௌத்த மயமாக்கலின் ஆகப்பிந்திய வடிவமாக கட்டப்பட்டிருக்கும் தையிட்டி விகாரை தொடர்பிலும் நீதிமன்றத்துக்கு போங்கள். ஏன் போக முடியவில்லை? பிரச்சினை இதுதான். ஜேவிபி நாங்கள்தான் இலங்கையில் உள்ள மிகப்பெரிய தமிழ் கட்சி, நாங்கள்தான் யாழ்ப்பாணத்தில் உள்ள மிகப்பெரிய தமிழ் கட்சி என்று சொல்லிக்கொண்டு நாங்கள் இலங்கையர்கள் இப்பொழுது தமிழ் மக்கள் ஒரு தேசமாக, ஒரு தேசிய இனமாக தங்களை சிந்திக்கவில்லை என்று கூறிக்கொண்டு தமிழ் மக்களையும் முஸ்லிம் மக்களையும் நோக்கி வருகிறார்கள். இதன் மூலம் தமிழ் மக்கள் தங்களை ஒரு தேசமாக கருதையில, தேசிய இனமாக கருதையில, எனவே சுயநிர்ணய உரிமையின் அடிப்படையில் ஒரு தீர்வை கேட்கல என்று அவர்கள் கூறி வருகிறார்கள். இதை அவர்கள் ஏற்கனவே கூறத் தொடங்கிவிட்டார்கள். இனி இந்த ஊராட்சி மன்ற தேர்தலில், உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் அவர்களுக்கு வெற்றி கிடைக்குமாக இருந்தால் அவர்கள் இன்னும் அதை பலமாக கூறத் தொடங்குவார்கள். இனப்பிரச்சினைக்கான தீர்வு தொடர்பிலும் அவர்கள் அதை ஒரு அடிப்படையாக வைத்துக் கொண்டுதான் நகர்வார்கள். அப்படி பார்க்க உள்ளூராட்சி மன்ற தேர்தல்களை கைப்பற்றும் நோக்கத்தோடு அவர்கள் தமிழ் பகுதிகளில் தீயாக வேலை செய்கிறார்கள். அன்றைக்கு தமிழ் பகுதியில் பார்க்குற இடமெல்லாம் ஆற்ற போஸ்டர் இருக்கின்றால் ஜேவிபி தான்.
பார்க்குற இடமெல்லாம் போஸ்டர்ஸ், பார்க்குற இடமெல்லாம் பேனர்ஸ், பதாதைகள். கிராமங்கள் தோறும் நாங்கள் எங்கும் இருக்கிறோம், எல்லாவற்றிலும் இருக்கிறோம் என்ற ஒரு தோற்றம் எழத்தக்க விதத்தில் ஜேவிபியின் பதாதைகளையும் சுவரொட்டிகளையும் காணக்கூடியதாக இருக்குது. உண்மையில் N P P என்பது ஜேவிபியை அடிப்படையாக கொண்ட ஒரு கட்டமைப்பு. ஜேவிபி இப்படி ஒரு காட்சி மயப்படுத்தும் அரசியலை செய்வதில் அனுபவமுடைய ஒரு கட்சி, இடதுசாரி பாரம்பரியத்தில் வந்தவர்கள். எனவே அவர்கள் எல்லாத்தையுமே தங்கள் பிரச்சாரத்தை அதிகம் காட்சி மயப்படுத்துகிறார்கள். இப்படித்தான் கிட்டு பூங்காவுக்கு அனுர வந்த போதும் அவரை நோக்கி தமிழ் ஆண்களும் பெண்களும் கைகுலுக்குவதற்காக கைகளை ஆர்வத்தோடு நீட்டுகிறார்கள். அதில் சிலர் ஜேவேவ என்று கோஷம் எழுப்புகிறார்கள். இந்த காணொளி அதிகமாக பகிரப்படுகிறது. அப்போ ஜேவிபின்ற இந்த டிஜிட்டல் ப்ரொமோஷன் அணியானது மிகவும் வினைத்திறன் மிக்க ஒன்று. அது அனுரவை ஒரு கதாநாயகராக கட்டமைக்கின்றது. தமிழ் மக்கள் மத்தியில் கடந்த சில தசாப்தங்களில் எந்த ஒரு சிங்கள பௌத்த தலைவருக்கும் கிடைக்காத வரவேற்பு அது. ஒரு தலைவரை நோக்கி கையை நீட்டிக்கொண்டு மக்கள் காத்திருக்கிறார்கள், கைகுலுக்கு கைகுலுக்கு என்று. இந்த காட்சி சில தசாப்தங்களில் நாங்கள் வேறு எந்த தலைவர் விடயத்திலும் பார்த்திருக்க முடியாத ஒன்று. எந்த ஒரு சிங்கள பௌத்த தலைவருக்கும் கிடைத்திராத அந்த கவர்ச்சி, அந்த ஈர்ப்பு அனுரவுக்கு கிடைத்திருக்கு. அந்த கவர்ச்சியை, ஈர்ப்பை அடுத்த கட்ட அரசியலுக்கு எப்படி முதலீடாக செய்வது என்று சொல்லி அவர்களுடைய அந்த டிஜிட்டல் ப்ரொமோஷன் அணி மிகவும் தீவிரமாக செயற்படுகிறது. ஜேவிபி உள்ளூராட்சி மன்றங்களை கைப்பற்றுவது என்பதில் கிட்டத்தட்ட ஒரு வேட்டை நாயை போல தீவிரமாக செயற்படுகிறது. ஒப்பிடேக்க ஏனைய தமிழ் தேசிய கட்சிகளோடு ஒப்பிடேக்க ஜேவிபி தான் அதிகம் பிரச்சாரம் செய்கிறது என்ற ஒரு தோற்றம் வருகிறது. எப்படின்னு சொன்னால், உள்ளதில் பெரிய கூட்டங்கள், அதாவது பெருங்கூட்டங்களை ஜேவிபி தான் ஒழுங்குபடுத்துது. தமிழ் தேசிய கட்சிகள் அப்படி பெருங்கூட்டங்களை ஒழுங்குபடுத்தலை. தமிழ் தேசிய கட்சிகள் ஒழுங்குபடுத்துகிற கூட்டங்கள் வேட்பாளர் அறிமுகப்படுத்தும் கூட்டங்கள், வேட்பாளரை அறிமுகப்படுத்தும் கூட்டங்கள். வேட்பாளரை அறிமுகப்படுத்துகிற கூட்டங்களைத்தான் இந்த தமிழ் தேசிய கட்சிகள் ஒழுங்குபடுத்துகின்றன. ஆனால் ஜேவிபி மிக பிரமாண்டமான கூட்டங்களை ஒழுங்குபடுத்துகிறார்கள். இந்த கூட்டங்களுக்கு பெருந்திரளான மக்களை அழைத்து வர முயற்சிக்கின்றார்கள், அழைத்து கொண்டு வருகிறார்கள். இந்த கூட்டங்களில் அரசாங்க பிரதிநிதிகள், அரசாங்க பிரதானிகள், பிரதமர், ஜனாதிபதி போன்றவர்கள் வந்து கலந்து கொள்கிறார்கள். இதனூடாக நாங்கள் எங்கும் இருக்கிறோம், நாங்களான் எல்லாவற்றிலும் இருக்கிறோம் என்ற ஒரு காட்சிமயப்படுத்தப்பட்ட அரசியல், ஒரு தோற்றத்தை அவர்கள் கொண்டு வருகிறார்கள். இதுக்குள்ளால ஜேவிபி எல்லா இடங்களிலும் அவர்களான் நிற்கிறார்கள் என்ற ஒரு தோற்றத்தை தருகிறது. இப்போ நீங்கள் போனீங்கன்னா கிராமங்களில் ஒரு குறைஞ்சது மூடப்பட்ட கடையாக இருந்தால் கூட அந்த கடையின் முகப்பில் தங்களோட போஸ்டர் ஒட்டி ஒரு ஒரு பதாதையை தொங்க விட்டு இன்னும் நாலு பேர்ட்ட பிரச்சார சுவரொட்டிகளை ஒட்டி விடேக்க இந்த ஜேவிபி நிற்குது என்ற ஒரு தோற்றம் பெறும். இது அவர்கள் தென்னிலங்கையில் செய்தார்கள், இங்கே இப்பொழுது தமிழ் பகுதிகளிலும் செய்கிறார்கள். அவர்கள் நம்புகிறார்கள் இந்த தமிழ் கட்சிகள் நாலா பிரிஞ்சு நிற்குது, எனவே இந்த முறையும் கடந்த நாடாளுமன்ற தேர்தலைப் போல தங்களுக்கு வெற்றி வாய்ப்புகள் அதிகம் என்று. கடந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கும் இப்போ இருக்கிற உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கும் இடையில சில ஒற்றுமைகள் உண்டு. இந்த ஒற்றுமைகள் என்பிபிக்கு, ஜேவிபிக்கு, அதாவது ஐக்கிய மக்கள் சக்திக்கு, ஐக்கிய அவர்களுக்கு சாதகமானது. என்பிபிக்கு சாதகமானது, தேசிய மக்கள் சக்திக்கு தேசிய மக்கள் சக்திக்கு சாதகமானது. எப்படி என்று சொன்னால், கடந்த நாடாளுமன்ற தேர்தலின் போதும் அதிக பெருங்கூட்டங்களை ஒழுங்குபடுத்தியது என்பிபி தான். தமிழ் தேசிய கட்சிகள் செய்யலை. அவைகள் சின்ன சின்ன பாக்கெட் மீட்டிங்களும் ஓரளவுக்கு சின்ன கொஞ்சம் பெரிய கூட்டங்களும் செய்தார்கள். பெரிய கூட்டங்களை அவர்கள் ஒழுங்குபடுத்தலை. கேட்டால் காசு இல்லை என்று சொன்னார்கள். இந்த முறையும் பெரிய கூட்டங்களை ஒழுங்குபடுத்தலை. கேட்டால் காசு இல்லை என்று சொல்லுகிறார்கள். புலம்பெயர்ந்த தமிழர்களிடமிருந்து அவர்களால் நிதியை திரட்ட முடியவில்லையா? அப்போ புலம்பெயர்ந்த தமிழர்களின் நிதிகளில் தான் இந்த இந்த கட்சிகள் முழுக்க தங்கி இருக்கா என்ற கேள்வி ஒரு பக்கம் வருகுது. அப்படி பார்த்தால் ஜேவிபி எந்த நிதியில் உதவி செய்தது? ஒரு அரசாங்கம் என்ற அந்த அனுகூலத்தை பயன்படுத்தி, அரசாங்கம் என்றதால் அதுக்கு இருக்கக்கூடிய வளங்களை பயன்படுத்தி இதை செய்தா என்ற கேள்வியும் இருக்குது. ஆனால் பெரிய கூட்டங்களை ஜேவிபி தான் ஒழுங்குபடுத்துது, தமிழ் கட்சிகள் ஒழுங்குபடுத்தல. தமிழ் கட்சிகளின் கூட்டங்கள் பெருமளவுக்கு வேட்பாளரை அறிமுகப்படுத்தும் கூட்டங்கள் தான். இதிலேயும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியும் தமிழ் முன்னணியும் தமிழரசு கட்சியும் தான் ஓரளவுக்கு துடிப்பாக செயற்படுவதாக தெரிகிறது. தமிழ் தேசிய மக்கள் முன்னணி ஒப்பீட்டளவில் ஒரு பெரிய கூட்டம் உருவாக்கி இருக்கு. இது போன நாடாளுமன்ற தேர்தலோடு ஒப்படைக்க ஒரு வித்தியாசம். மறுபடி நான் முன்னுக்கு சொன்னது போல முதலாவது ஒற்றுமை இந்த கட்சிகள் நாளா நிற்கிறது, நாளா இல்லை பலவா நிற்கிறது. இரண்டாவது ஒற்றுமை இந்த கட்சிகள் தமிழ் கட்சிகள் பெரிய கூட்டங்களை ஒழுங்குபடுத்தும் சக்தி அற்று இருப்பது. அப்போ இதில் ஒரு மாற்றம் என்று சொன்னால் இந்த தமிழ் தேசிய மக்கள் முன்னணி, தமிழ் தேசிய பேரவை என்ற ஒரு கூட்டம் உருவாக்கி இருக்கிறது மட்டும்தான். இந்த கூட்டு எந்த அளவுக்கு தமிழ் மக்களின் நம்பிக்கையை வென்றெடுக்கும் என்பதனை நாங்கள் பொறுத்திருந்தான் பார்க்கணும். ஆனால் இந்த நாலு தமிழ் தேசிய தரப்புகளும், அதாவது பேரவை என்று அழைக்கப்படுகின்ற தமிழ் தேசிய பேரவை என்ற இந்த தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் கூட்டு, தமிழரசு கட்சி, டிடிஎன்ஏ சங்கு கூட்டணி, இதை தவிர திரு விக்னேஸ்வரன் அவர்களுடைய மான் சின்ன கட்சி, இந்த நான்கு கட்சிகள் அரங்கில் நிற்குது. இந்த நான்கு கட்சிகளும் என்ன செய்யுது என்று சொன்னால், நாலும் ஒரு விஷயத்தில் ஒற்றுமைப்படுது, பொது எதிரிக்கு எதிராக, அதாவது என்பிபிக்கு எதிராக பிரச்சாரம் செய்யுது. அதே நேரம் நான்கும் தங்களுக்கு இடையிலேயும் தங்களுக்கு எதிராக பிரச்சாரம் செய்யுது. உதாரணமாக ஒரு தமிழ் தேசிய கட்சி என்பிபிக்கு எதிராகவும் ஏனைய மூன்று தமிழ் தேசிய கட்சிகளுக்கு எதிராகவும் பிரச்சாரம் செய்யுது. இந்த பிரச்சார மேடைகளில் குறைந்தபட்சம் ஒரு போட்டி தவிர்ப்பு நாகரிகத்தை பின்பற்றலாம் என்று கூறப்பட்ட போதிலும் அவர்கள் அதை பின்பற்றுவதாக தெரியவில்லை. நான் தான் பெருசு, மற்றவர்கள் தமிழ் தேசிய இலக்குகளோடு உண்மையாக தூய்மையாக இல்லை என்று நிரூபிப்பதற்குத்தான் ஒவ்வொரு தரப்பும் முயற்சிக்கின்றது. இது எங்கு கொண்டே விடுதுன்னு சொன்னால் திரும்பியும் தமிழ் வாக்காளர்களை குழப்பும் ஒரு இடத்திலான் கொண்டே விடும். ஏனென்றால் இந்த தமிழ் தேசிய கட்சிகள் ஒரே நேரத்தில் என்பிபிக்கு எதிராகவும் ஏனைய மூன்று தமிழ் தேசிய கட்சிகளுக்கு எதிராகவும் பிரச்சாரம் செய்ய வேண்டியிருக்கு. இது தமிழ் மக்களுக்கு குழப்பத்தையும் சலிப்பையும் வெறுப்பையும் ஏற்படுத்தும். இதுதான் கடந்த நாடாளுமன்ற தேர்தலிலும் இடம்பெற்றது. ஒரு ஒரு வித்தியாசம் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி ஒரு கூட்டம் உருவாக்கியிருக்கு. மற்றபடிக்கு இப்படி நாளா நின்று அடிபடைக்க இது பார்க்கிற போ தமிழ் மக்களுக்கு ஒரு சலிப்பை, விரக்தியை, வெறுப்பை உருவாக்கும். உள்ளூராட்சி மன்ற தேர்தல்கள் என்பது தேர்தல் என்று பார்க்கல அதில் ஒரு உள்ளூர் தனம் இருக்குது. அதாவது உள்ளூரில் செல்வாக்கு மிக்க ஒருவருக்கு வாக்களிப்பது. அந்த உள்ளூரில் செல்வாக்கு மிக்க ஒருவர் நான் தான் வெல்லோடும் என்று யோசிக்கிறார், அல்லது தண்ட கட்சி வெல்லோடும் என்று யோசிக்கிறார். நாங்கள் என்றவர் யோசிக்கல. அவர் நாங்கள் என்று யோசிச்சா அது அவற்றை கட்சியை தான் யோசிக்கிறதாக இருக்கும். நாடு, தேசம், தமிழ் தேசியம் என்று யோசிக்கிறதாக இல்லை. அப்போ ஒவ்வொரு கட்சியும் நான் நான் என்று நின்றால் நாங்கள் தமிழ் தேசியம் தேசம் என்றதுங்க. அப்போ நான் நான் என்று நிப்பமாக இருந்தால் போட்டி தான் கூடும். போட்டி கூடிய அவற்ற வாக்குகளை நான் எப்படி கவர்றது என்று பார்க்கல, நான் அவரை எப்படி மக்களுக்கு மத்தியில் தரமிறக்கலாம், அவர் எப்படி மக்கள் மத்தியில் சிறுமைப்படுத்தலாம் என்று தான் யோசிப்பேன். அப்போ ஒவ்வொரு கட்சி தமிழ் தேசிய கட்சியும் நான் நான் என்று சிந்திக்க நாங்கள் தேசம் தேசியம் என்பது இல்லாமல் போகுது. அப்போ இந்த கட்சிகள் ஒன்று மற்றதை பிடிச்சு தின்னேக, ஒன்று மற்றதுக்கு எதிராக கடுமையான விமர்சனங்களை முன்வைக்க மக்கள் குழம்புவார்கள். திருப்பவும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் அந்த களம்தான் காணப்படுகிறது. இந்த மாதிரியான பிரச்சார களத்தை குறைத்து நிப்பாட்டி கட்சிகள் தங்களுக்கிடையில் ஒரு போட்டி தவிர்ப்புக்கு போய் ஒருவர் மற்றவரை அனுசரித்து இந்த இடத்துல இந்த தமிழ் தேசிய கட்சியின் வேட்பாளர் தான் வெல்வார் என்ற நிலைமை இருக்கும் என்றால் அந்த இடத்தில் ஏனைய கட்சிகள் பின்வாங்கி நின்று அதுக்கு பதிலாக அந்த கட்சிகள் இந்த வேட்பாளர் பலமாக இருக்கிற இடத்துல அந்த கட்சி இந்த கட்சிகளுக்கு விட்டு கொடுத்து இப்படி ஆளுக்காள் விட்டு கொடுத்து நான் என்று இருக்காமல் நாங்கள் என்று ஒரு போட்டி தவிர்ப்புக்கு போகணும் என்று சொல்லி சில மாதங்களாகவே பல தரப்புகள் இந்த கட்சிகளை நோக்கி வேண்டுகோள் விடுத்தன. ஆனால் இந்த கட்சிகள் அதை பொருட்படுத்துவதாக தெரியவில்லை. எனவே ஒரு போட்டி தவிர்ப்புக்கு போக முடியாத ஒரு சூழல் தான் இங்கே இருக்கு. அப்போ போட்டி இருக்க போது போட்டி இருந்தால் என்ன நடக்கும்? தமிழ் தேசிய வாக்குகள் நான்கு தரப்புகளுக்கு இடையில் நாளாக பிரியும். தவிர என்பிபியை நோக்கியும் ஒரு தரப்பு போகும். இப்போ என்பிபியை நோக்கி போராக்கள் யார் என்று பார்த்தால் முந்தி டக்ளஸ் தேவானந்தாக்கு, பிள்ளையானுக்கு, அங்கஜனுக்கு, விஜயகலாக்கு போன்ற அரச தரப்புகளுக்கும் அரச தரப்புகளோடு நின்ற தமிழ் தரப்புகளுக்கும் வாக்களித்த மக்கள் தான் என்பிபியை நோக்கி போகிறார்கள் என்பதல்ல. இன்றைக்கு நீங்கள் என்பிபி வேட்பாளர்களையும் என்பிபி இந்த மேடைகளில் நிற்கிறார்களையும் பார்த்தால் பலர் முன்பு தமிழ் தேசிய தரப்புகளோடு நின்றவர்கள். தமிழ் தேசிய தரப்புகளோடு நின்றவர்கள் தான் ஒரு பகுதியினர் இப்பொழுது என்பிபியோடு நிற்கின்றார்கள். எனவே தங்களோடு நின்றவர்களே நாங்கள் நிற்கிறார்கள் என்பதை இவர்கள் பார்க்கணும். உதாரணமாக நெடுங்கேணி பகுதிக்கு பிரதமர் கருணி கலந்து கொண்ட ஒரு கூட்டத்தின் போது அந்த கூட்டத்துக்கு முன்னுக்கு அந்த பகுதியில் பதாதைகள் சுவரொட்டிகள் ஒட்டப்பட்டன. இந்த சுவரொட்டிகளை ஒட்டினது யார், பதாதைகளை தொங்கவிட்டது யார் என்று பார்த்தால் அதில் சிலர் முன்பு புனர்வாழ்வு பெற்று, அதாவது இயக்கத்திலிருந்து புனர்வாழ்வின் பின் தடுப்பிலிருந்து விடுவிக்கப்பட்டவர்கள் என்றும், ஒருவர் பல தசாப்தங்களுக்கு முன்பு நடந்த ஒதியமலை படுகொலையில் கொல்லப்பட்டவரின் மகன் என்றும் ஒரு குறிப்பை ஒரு தமிழ் தேசிய கட்சியின் அப்பகுதி செயற்பாட்டாளர் முகநூலில் போட்டிருந்தார். இந்த குறிப்பு சரியா பிழையா தெரியல, ஆனால் அதுதான் இப்போ யதார்த்தம். முன்பு தமிழ் தேசிய தரப்போடு நின்றவர்கள் பலர் இப்பொழுது என்பிபியோடு நிற்கிறார்கள். இவர்கள் ஏன் என்பிபியை நோக்கி போகிறார்கள்? இன்றைக்கு யாழ் பல்கலைக்கழகத்தை எடுத்துக்கொள்வோம். யாழ் பல்கலைக்கழகம் என்பது ஒரு காலம் தமிழ் தேசியத்தின் ஆத்மாவை அடைகாத்த இடங்களில் உண்டு. மிக ஆபத்தான காலங்களில் விரிவுரையாளர்கள் ரிஸ்க் எடுத்து தமிழ் தேசிய தரப்போடு நின்றிருக்கிறார்கள். அதுக்காகவே கைது செய்யப்பட்டு பயங்கரவாத தடை சட்டத்துக்கு கீழே அடைக்கப்பட்டிருந்திருக்கிறார்கள். பிறகு சிறை மீட்பின் போது மீட்கப்பட்டிருக்கிறார்கள். சில விரிவுரையாளர்கள் தலைமறைவாக இருந்திருக்கிறார்கள். சிலர் தொழிலையை விட்டுட்டு போயிருக்கிறார்கள். இப்படி ஒரு பாரம்பரியம் யாழ் பல்கலைக்கழகத்துக்கு இருக்கு. அவ்வளவு செழிப்புமிக்க ஒரு பாரம்பரியத்தை கொண்ட அந்த அந்த பல்கலைக்கழகம் ஈவன் கடந்த பதினைந்து ஆண்டுகளாக கூட மாணவர்கள் ஆங்காங்கே போராடி இருக்கிறார்கள். இந்த மாதிரி தமிழ் தேசிய ஆத்மாவை அடைகாத்த ஒரு பல்கலைக்கழகத்தின் விரிவுரையாளர்களில் ஒரு பகுதியினர் வெளிப்படையாக வந்து அரசாங்கத்தோடு நிற்கிறோம். அவர்களில் ஒருவர் வேட்பாளர், யாழ் மாநகர சபையின் பிரதான வேட்பாளர், இன்னொருவர் மொழிபெயர்ப்பாளரான. இந்த மொழிபெயர்ப்பாளராக நிற்கிறவர் யார் என்று சொன்னால் தமிழ் தேசிய தரப்போடையும் தமிழ் இலக்கிய பரப்புகளையும் அதிகம் தெரிய வந்த ஒருவர், எளிமையான மனுஷன், சைக்கிள்லாம் திரிவார், அனுரவிண்ட தோழர். இவர் அனுரவிண்ட தோழர் என்று எல்லாருக்கும் தெரியும். ஆனால் இவர் இப்படி கட்சிக்கு ஆதரவாக வந்து கிட்டு பூங்கால ஒரு மொழிபெயர்ப்பாளராக அனுர சொல்றதை மொழிபெயர்க்கிறார். இப்படி விரிவுரையாளர்களே, சில விரிவுரையாளர்கள் வெளிப்படையாக தேசிய மக்கள் சக்தியோடு நிற்கிறோம் என்றால் தேசிய மக்கள் சக்தியோட வெளிப்படையாக விரிவுரையாளர்கள் சேர்ந்து வேலை செய்யவும், அந்த தேசிய மக்கள் சக்தியை ஆதரித்து வெளிப்படையாகவே சமூக வலைத்தளங்களில் பிரச்சாரம் செய்யவும் கூடிய ஒரு நிலைமை இன்றைக்கு யாழ் பல்கலைக்கழகத்துக்கு வந்திருக்கு. ஆனால் யாழ் பல்கலைக்கழகத்தில் ஒப்பீட்டளவில் தேஸ் தமிழ் தேசிய நிலைப்பாட்டை கொண்ட விரிவுரையாளர்கள் தான் அதிகம். தமிழ் தேசிய நிலைப்பாட்டுக்கு சாதகமாக நிற்கிறவர்கள் தான் அதிகம். இவர்கள் அங்கே அமைப்பாக்கப்படவில்லை. இவர்கள் அமைப்பாக்கப்படாத ஒரு பின்னணிக்குள் உதிரிகளாக தேசிய மக்கள் சக்திக்கு ஆதரவான விரிவுரையாளர்கள் வெளிப்படையாக வந்து அரசாங்கத்தோடு நின்று வேலை செய்கிறார்கள். அரசாங்கத்தோடு வேலை செய்கிறதுல பாதுகாப்பு இருக்குது.
மேற்படிப்பு, பதவிகளை பாதுகாப்பது, பதவியேற்றங்களை பாதுகாப்பது போன்ற விடயங்களில் அது ஒரு பாதுகாப்பான விஷயம். யாரோட நிற்கிறீங்கன்றது தமிழ் தேசிய தரப்போடு நிற்கிறது ரிஸ்கானது. இந்த ரிஸ்க் எடுக்க இவர்கள் தயாரில்லை என்றதால் தான் மற்ற தரப்பு வெளியில் வரையில்லைன்னு சொல்லலாம். இல்லை, ஒரு காலம் தமிழ் தேசிய ஆன்மாவை பாதுகாத்த அடைகாத்த மையங்களில் ஒன்று. ஆனால் அந்த பல்கலைக்கழகத்துக்குள்ளேயே தமிழ் தேசிய நிலைப்பாட்டை கொண்ட ஆசிரியர்கள் வெளிப்படையாக ஏதோ ஒரு கட்சியோடு நின்று வேலை செய்ய தயங்குகிறார்கள். ஆனால் என்பிபியோட அரசாங்கத்தோடு நிற்கிறார்கள், தேர்தல் கேட்கிறார்கள், மேடைகளில் தோன்றுகிறார்கள், மேடைகளில் தோன்றி சொல்லுகிறார்கள் என்பிபி வர ஜேவிபி வர என்று சொல்லுகிறார்கள். அப்ப இந்த நிலைமை எதை காட்டுது? தமிழ் கட்சிகள், தேசிய தமிழ் தேசிய கட்சிகள் மக்களை அமைப்பாக்க தவறிவிட்டன. மக்கள் மத்தியில் இருக்கக்கூடிய மாணவர்கள், ஆசிரியர்கள், புத்திஜீவிகள், தொழிற்சங்கங்கள், தொழில்சார் அமைப்புகள், மகளிர் அமைப்புகள், மாணவர் அமைப்பு, இப்படிப்பட்ட எல்லா மட்ட அமைப்புகளையும் திரட்டி எல்லாத்தையும் கட்டமைப்புகளாக்கி இந்த கட்டமைப்புகளுக்குள்ளால தமிழ் தேசியத்தை கட்டியெழுப்ப அவர்கள் தவறிவிட்டார்கள். இதன் விளைவுதான் கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் கிடைத்த பின்னடைவு. இப்பவும் இந்த நிலைமை இருக்கு, இப்பவும் இந்த நிலைமை இருக்கு. தமிழ் தேசிய கட்சிகள் விட்ட இந்த வெற்றிடத்துக்குள்ள தான் என்பிபி மேலெழும்ப பார்க்குது. இந்த வெற்றிடத்தை தான் என்பிபி கையாள பார்க்குது. அதனால் அந்த துணிச்சல் தான் என்பிபி சொல்லுது, நாங்கள் தான் யாழ்ப்பாணத்திலும் வன்னியிலும் உள்ள மிகப்பெரிய தமிழ் கட்சி, இலங்கையிலேயே உள்ள மிகப்பெரிய தமிழ் கட்சி. இது ஒரு ஆபத்தான கூற்று. என்னென்னு சொன்னால், நாங்கள் இப்போ இலங்கையர்களாகிவிட்டோம், நாங்கள் தமிழ் தேசியம் என்றெல்லாம் கதைக்கிறீர்கள், நாங்கள் இப்போ இலங்கையர்கள். எனவே உள்ளூராட்சி மன்ற தேர்தல்களில் அவர்கள் தாங்கள் நாடாளுமன்ற தேர்தலில் பெற்ற வெற்றியை மேலும் உறுதிப்படுத்துவார்களாக இருந்தால் நாங்கள் இலங்கையர்கள் என்பதனை அவர்கள் மேலும் அழுத்தமாகவும் சன்னமான குரலிலும் கூறக்கூடியதாக இருக்கும். இந்த இடத்தில் தமிழ் தேசிய கட்சிகள் பல தரப்புகளாக நிற்பதற்கு பதிலாக இப்போ ஐக்கியமெல்லாம் கதைக்கலாம், தேர்தல் வரப்போகுது, இனி ஐக்கியப்பட்டு கூட்டணிகள் உருவாக்கவும் முடியாது, சாத்தியமில்லை, காலம் நெருங்கிட்டு. ஆனால் போட்டி தவிர்ப்புக்கு போயிருக்கலாம். பிரச்சார மேடைகளில் ஒருவர் மற்றவரை தாக்கி பேசுவதை, திட்டுவதை குறைத்திருக்கலாம். ஆனால் அதை கூட அவர்கள் போதிய அளவுக்கு குறைத்திருப்பதாக தெரியலை. ஒருவர் மற்றவரை எப்படி சிறுமைப்படுத்துவது, ஒருவர் மற்றவரை எப்படி துரோகியாக்குவது என்பதுதான் அவர்களுடைய பிரச்சாரத்தில் காணப்படுகிற விஷயம். அப்போ இது என்னத்தை காட்டுதுன்னு சொன்னால், தமிழ் வாக்குகள், தமிழ் தேசிய வாக்குகள் நான்காக சிதறும். இது தவிர என்பிபிக்கும் சிதறும். என்று இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் தமிழ் தேசிய வாக்குகளை ஒன்றாக திரட்டி என்பிபிக்கு எதிராக, அதாவது நாங்கள் இலங்கையர்கள் என்று சொல்லிக் கொண்டு வருகிற என்பிபிக்கு எதிராக, இல்லை நாங்கள் தமிழ் தேசியர்கள், நாங்கள் ஒரு தேசம், நாங்கள் ஒரு தேசிய இனம், எங்கள் தேசிய இருப்புக்காக போராடுகிறோம் என்று சொல்லிக்கொண்டு அதுக்கு எதிராக ஒரு பலமான திரட்சியாக நிற்கக்கூடிய சூழல் இன்னும் வரையில.
இன்னும் வரையில. அப்போ இது எங்கே போக போகுது என்று சொன்னால் மீண்டும் வாக்கு சிதறக்கூடிய வாய்ப்புகளைத்தான் அதிகம் காணக்கூடியதாக இருக்கு. இது இந்த இடத்தில் கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் பெற்ற வெற்றியை தொடர்ந்தும் இந்த தேர்தலிலும் பெற வேண்டும் என்ற அந்த தவிப்போட அந்த வேகத்தோட தேசிய மக்கள் சக்தி இயங்குது என்று அவர்களுக்கு தெரியும். இதில் வெற்றி கிடைத்தால் அவர்கள் தெளிவாக சொல்வார்கள், இப்போ தமிழ் தரப்பு, தமிழ் தேசிய தரப்பு மட்டுமல்ல, நாங்கள் தான் நாங்கள் தான் பெரிய கட்சி என்று சொல்ல போகிறார்கள். அப்போ இந்த இடத்தில் தமிழ் தரப்பு ஒரு போட்டி தவிர்ப்புக்கு போயிருந்திருந்தால் அவர்கள் வெற்றியை நிச்சயப்படுத்தி இருந்திருக்கலாம். போட்டி தவிர்ப்புக்கு போகாத ஒரு சூழலில் தமிழ் வாக்குகள் சிதறக்கூடிய வாய்ப்புகளைத்தான் இப்போது இருக்கும் இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தல் களம் கொண்டிருக்கின்றது.